மனைவி என்று நினைத்து வேறொரு பெண்ணுக்கு முத்தம் கொடுக்க சென்ற அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை அவரது மனைவி ஓடி வந்து தடுத்து நிறுத்திய காட்சிகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மீண்டும் களமிறங்கியுள்ளார். எண்பத்தோரு வயதாகும் நிலையில் பைடன் உளறல் பேச்சுகள், தடுமாற்றங்கள் காரணமாக பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்டு வருகிறார். இதனால் பைடன் போட்டியிலிருந்து விலக வேண்டும் என கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. ஆனால் தேர்தலில் போட்டியிடுவேன் என பைடன் பிடிவாதமாக உள்ளார். இந்நிலையில் ஜோ பைடன் தனது மனைவி என நினைத்து வேறொரு பெண்ணுக்கு முத்தம் கொடுக்க முயன்ற நிகழ்வு அவரது மனநலம் குறித்த கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அதில் பைடன் ஒரு பெண்ணுடன் நெருக்கமாக நின்று பேசிக் கொண்டிருக்கிறார். பின்னர் அந்த பெண்ணின் உதட்டில் முத்தம் கொடுக்க செல்கிறார். அப்போது பைடனின் மனைவி பதற்றத்துடன் ஓடி வந்து பைடனை தடுத்து அவருக்கு புரிய வைக்கிறார். அதன் பின்னர் பைடன் அதிர்ச்சியுடன் அங்கிருந்து நகர்ந்து செல்கிறார். இந்த காட்சிகள் இணையவாசிகளிடையே பெரும் விவாதங்களை உண்டாக்கியுள்ளது. பலரும் பைடனின் இந்த செயலை விமர்சித்து கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.